ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்குளம் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 21/1/2026 இன்று நமது அன்பர்களான மீரா ரங்கசாமி பிரசன்னா சஸ்திகா ஷாயர்சன் அம்சவேணி குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள் சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். யஜமானசிய ச குடும்ப சகபரிவர்சிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்விய சுக்கிருதி பிராத்தம் சர்வஸ்கு நிவாரண பூர்வ சகலோகம் மனக்கார்ப சித்தியாத்தே வியாபாரஸ்தானே பௌத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்வர் பிரச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ ஆண்டவா, அகிலம் வாழ அமுதை வழங்கியால காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ ஆண்டவா. மாமதில் எழுந்த கல் கோட்டையில் மலர்ந்திடும் அழகியதோர் இனியனே இறைவனே, அருள் ஜலகண்டேஸ்வரா அபயம் அபயமீஸ்வரா.
அருள் ஜலகண்டேஸ்வரா அபயம் அபயமீஸ்வரா.
அகழிகள் அமைந்ததோர் அரண்மனை, அங்கு அமைதியின் வடிவமாய் அமர்ந்தவா. அகந்தையும் கன்மமும் மாயையும் எம் மகத்தினில் அகற்றிய மாயவா. அருள வேண்டும் நலமெல்லாம் இந்த உலகில் அமைதி சூழ்ந்திட, துன்பங்களும் துயரமும் விலகி மறைய அருள் புரி, இன்பங்களும் இனிமையும் இதயம் நிறைய அனுமதி. மண்ணிலெங்கும் சமத்துவம் மலர இனிய வரம் கொடு, தினம் படியளக்கும் பரம்பொருள் திருவடியை பணிந்து வணங்கினேன். அகிலம் வாழ அமுதை வழங்கியால காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ.